இன்னும் நிறைய இருக்கு.
சரி, 3 வருஷமா அவனை மாஞ்சி மாஞ்சி லவ் பண்ணல, அப்ப தெரியலையே அவன் ட்ரக் அடிக்ட்னு.
நான் மட்டும் இல்லை, லவ் பண்ற யாருக்கும் தான் லவ்வரோட நிஜ கேரக்டர் தெரியாது. லவ் பண்ணும்போது ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் மீட் பண்ணுறோம். ஆனால் அதுக்காக 22 மணி நேரம் பிளான் பண்ணுறோம். கேர்ள்ஸை அட்ராக்ட் பண்ணணுன்றதுக்காக அவங்களும் நம்மளுக்கு பிடிச்ச பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் செய்கிறாங்க. அதை நம்பி நம்ம ஏமாந்துடுறோம். ஆனால் மேரேஜ் லைஃப் அப்படி இல்லை. 24 ஹவர்ஸும் அவங்க கூட ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கும்போது தான் அவங்களோட நிஜ கேரக்டர் என்னன்னு தெரியுது. எல்லாம் போன பின்னாடி புரிஞ்சு என்ன பிரயோஜனம்? என் வாழ்க்கையே போச்சு.
உள்ள வாங்கப்பா, நான் தான் ஃபோன் பண்ணேன்.
நீ எதுவும் சொல்ல வேணாம்மா. நீ திரும்ப கிடைச்சதே எனக்கு போதும்டா. அழாதம்மா.
Don't feel. நடந்தது எல்லாத்தையும் மறந்துரு. இனிமே தான் நீ தைரியமா இருக்கணும்.
வீட்டுக்கு போகலாமாம்மா? நீயும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். ஒரு சாதாரண ஸ்டிக்கர் போட்டு ஒரு சுடிதார் வாங்கணுன்னா கூட 4 கடை ஏறி இறங்குறீங்க, 10 பேரை கன்சல்ட் பண்ணுறீங்க. ஆனால் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுற இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களில் மட்டும் ஃப்ராக்ஷன் ஆஃப் ஏ செகண்டில் முடிவு எடுத்துடுறீங்களம்மா. என் பொண்ணு வாழ்க்கை தான் வீணாக போச்சு. நீயாவது புத்தியாக பொழைச்சிக்கோ.
சிவா, ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
ம். நந்தினி. ம். இந்தா ஐஸ்கிரீம் கிட்டியே சாப்பிடு.
சிவா, 10 நாள் போருடா.
ஆ.
உன்னை பார்க்காம எப்படிதானே இருக்க போறனோ?
போர் தான், என்ன பண்ண முடியும்?
பேசாம இங்கே ஸ்டே பண்ணலாமா? இல்லடா, குரூப் ஸ்டடி எல்லாம் பண்ணது இல்லையா? அந்த மாதிரி 10 டேஸ் ஒன்னா இருந்து படிக்கலாம்.
இது சரியா வரும்னு தோணல.
ஏன்?
எதுக்கு ரிஸ்க்கு?
இதுல என்னடா ரிஸ்க் இருக்கு? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா இருந்து ஸ்டடி பண்றது இல்லையா? அந்த மாதிரி தான் நாமளும்.
ஆமாமா, ஆனா
பின்ன எதுக்காக தயங்குற?
உனக்கு ஓகேனா எனக்கு ஓகே.
சரி போலாம்.
எங்க?
உன் ரூமுக்கு.
ம், போலாமே.
நான் மட்டும் இல்லை, லவ் பண்ற யாருக்கும் தான் லவ்வரோட நிஜ கேரக்டர் தெரியாது. அவங்க கூட ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கும்போது தான் அவங்களோட நிஜ கேரக்டர் என்னன்னு தெரியுது.
சாரி சிவா, என் ஃப்ரெண்டு லைஃப் மாதிரி என்னோட லைஃபும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது. நான் உன்னோட 10 நாள் சேர்ந்து தங்குறதே உன்னோட கேரக்டர் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். எனக்கு வேற வழி தெரியல. ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடு.
ம்,
உன் ரூம் எது?
தோ.
உனக்கு அவனை பத்தி தெரியாது. அவன் ஒரு ட்ரக் அடிக்ட்.
என்னாச்சு? அச்சச்சோ.
என்னது? நீ குடிப்பியா?
ஹேய் சி, அது பீரு, சும்மா கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி.
சமாளிக்காத. பீர் என்ன மெடிக்கல் ஸ்டோர்ல விக்கிறாங்க? அதுவும் ஆல்கஹால் தானே?
பெரிய கண்டுபிடிப்பு.
நீ குடிக்கிறத என்கிட்ட மறைச்சிட்டல.
வேணும்லாம் மறைக்கல, நீ கேட்கல, நானும் சொல்லல. லுக் நந்தினி, நான் குடிகாரன் கிடையாது. எப்பயாவது லைட்டாக ஒரு பீர் சாப்பிடுவேன், அவ்வளோதான்.
குடிக்கிறது தப்புங்கிற ஃபீலே உனக்கு இல்லையே. உன்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்?
இங்கே பாரு நந்தினி, நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுறது பிடிக்கலன்னா சொல்லிடு, நிறுத்திடுறேன்.
ப்ராமிஸ்?
உன் மேலே சத்தியமாக இனி நான் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன், போதுமா? சுபா, கிரேட் எஸ்கேப். நல்ல வேலை கிச்சனில் இருக்கிற ரெண்டு ஃபுல்லாக பார்க்கல, பார்த்துருந்தா டங்குவார் கழன்றிருக்கும். போயிட்டு வந்துடுறேன்.
என்ன சிவா இதெல்லாம்?
ம் ம் ஒன்றும் இல்லையே, நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு சின்னதாக ஒரு செட்டப், அவ்வளோதான்.
வாட்?
ஐயோ, நம்ம ஃபர்ஸ்ட்டு ஒன்றா சேர்ந்து ஸ்டே பண்ணுற நைட்டுன்னு சொல்ல வந்தேன், டங்கு ஸ்லிப் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஆயிடுச்சு.
ஆகும் ஆகும், முதல்ல கட்டில நகத்த. நகத்துறா.
போதுமா?
இன்னும் நகத்து
ம்
நகத்து.
ம் போதுமா?
Siva please be serious. கட்டில அந்த எட்ஜில கொண்டு போய் போடு. போடுறா.
அக்கா அக்கா பாலை கொடுங்க அக்கா, தெரியாம அடிச்சிட்டோம்.
பால் வேணும்னா நான் சொல்ற மாதிரி செய்யணும். செய்வீங்களா?
ம், செய்வோம்.
சீக்கிரமா உரிங்க. டேய், கதவை திறந்து யாருன்னு பாருடா.
அம்மே இல்லே.
ம், ஆமாம்.
ஓ தமிழா? சென்சஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேன்னு போய் சொல்லு.
சரி அக்கா, சென்சஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்காங்க. உங்களை என் மம்மின்னு தப்பாக நினச்சிட்டாங்க.
கொஞ்ச நேரம் அவரை வச்சு டைம் பாஸ் பண்ணலாம். நான் சொல்ற மாதிரி செய். இங்க வா.
ம் ம் சரி சரி.
போ.
மம்மி உங்களை உள்ளே வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க.
ஓ ஓகே. லைனை பார்த்தா கேப் கொடுத்த மாதிரி தெரியல. டேய், ஒப்பனுக்கு என்ன தாண்டா வேலை? நீங்கள் சொல்லாமே தெரியுது அந்த ஆளுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு. ஐயோ, இருக்கிறது பத்தாதுன்னு அண்டர் ப்ரொடக்ஷனா?
என்ன சார் பண்றது? எவ்வளவு சொல்லி பார்த்துட்டு கேட்க மாட்டேங்கிறாரு.
சரி சரி, உங்கள் விஷயத்தை நான் எப்படி தலையிட முடியும்? நான் வந்த வேலையை பார்க்குறேன். உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்னம்மா?
சிவா.
உங்கள் பேர்?
நந்தினி.
டேய் பசங்களை ஆர்டரா பேர் சொல்லுங்க.
ஹரிஷ்,
ரமேஷ்,
சுரேஷ்.
செல்லா.
சுல்லானா?
சார் அவன் பேர் தனுஷ் சார்.
அப்போ ஓகே. பார்த்துக்குமா, முக்கியமாக வயிற்ற பார்த்துக்க.
காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா.
நீங்கள் தான் சிவாவா?
ஆமா. ஏன்?
இல்லை, ஆள் சிறுசாக இருக்கீங்க, குடும்பம் பெருசாக இருக்கு, அதுக்கு ஆளா முக்கியம்.
என்ன இந்த ஆளு சம்மந்தம் இல்லாமல் பேசுறேன்.
ஓ, இதான் இவன் எனர்ஜி ரகசியமா? நம்ம குருநாதர் பல ஜெனரேஷனுக்கு பிரச்சாரம் பண்ணி வச்சிருக்காரு. தம்பி, கையை கொஞ்சம் தூக்கு. கைக்கு ஓர போறது முக்கியம் இல்லை, புரியுதா?
ஒரு டைப்பான ஆள் தான் போல இருக்கு.
முகத்தை வச்சே முடிவு பண்ண முடியலையே.
தரமாட்டேன்.
ஏய், என்னது இது?
தரமாட்டேன். போங்கடா.
உன் விளையாட்டுக்கு அளவே இல்லாம போச்சு.
பொடி நீயும் வெங்காயமும் ஆளப்பாரு.
போடா.
ஓ, இதுக்கு தான் அந்த ஆள் அப்படி சொல்லிட்டு போனானா?
என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எதுக்கு நீ இப்படி விளையாட்டுத்தனம் பண்ற?
சும்மா.
E is equal to mc square, mass into velocity. படிக்கிற மாதிரி நடிக்க கூட முடியல. கர்மம், எவன்டா இதெல்லாம் எழுதி வச்சான்? பேசாம தூங்கிட வேண்டியதுதான். தூங்கு தூங்கு தூங்கு.
என்னடா தூங்குற?
தூக்கம் வருது, தூங்குறேன். என்னென்ன பண்ண சொல்ற?
நான் சூடா ஒரு டீ போட்டு தரேன், அப்போ உன் தூக்கமெல்லாம் போயிடும் பாரு. ஏய். ம். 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 என்னடா டீயை குடிச்சிட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க?
முன்னாடியாவது பரவாயில்ல, லைட்டாக தான் தூக்கம் வந்துச்சு. கர்மம், உன் டீயை குடிச்சு தூக்கம் தூக்குது. ஒரே ஒரு தம் அடிச்சா தூக்கம்லாம் போயிடும். அடிச்சுக்கிட்டுமா? ப்ளீஸ் ப்ளீஸ் நந்தினி, ஒரே ஒரு தம்மு தானே. Please Nandini, please.
போடா.
Thank you. கொய்யால ஒரு தம் அடிக்க இப்படி பிச்சை எடுக்க வேண்டியது இருக்கு. லவ் பண்ற நமக்கே இந்த நிலைமைனா, அப்போ கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துற பல பேரோட நிலைமை வெளியே சொல்ல முடியாது போல இருக்கு. பெஸ்ட்டு, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நாமளே தம்ம விட்டுறணும்.
அப்படி என்ன இந்த சிகரெட்ல இருக்கு?
ம் ம் இழுத்து பாரு, அப்போ தெரியும்.
குடு. ம். பெருசா ஒண்ணுமே இல்லையே. புடி. ஹலோ, புடுறா.
ஆ ம் ம்.